Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் பொரியல். நான் அவரைக்காய் ஒரு அரை கிலோ மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துகிட்டு வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். பூண்டு ஒரு 7-8 பல் வந்து மெலிசாக கீறி வச்சுருக்கேன். முழுசாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, யாராக இருந்தால் கூட முழுசாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ மெலிசாக கீறினா பொரியலோடு கலந்துடும், தெரியாது. கருவேப்பிலை 2, கொஞ்சம் வந்து நான் கடலை, மலாட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லை கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலை, அதை வந்து நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு. பாருங்கள், வானல் வச்சிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ தாளிக்கிறதுக்கு. நான் எப்போவும் ஆயில் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், திட்டமாக தான் யூஸ் பண்ணுவேன். ஆயில் குறைச்சிக்கிறது நல்லது. ஸோ நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா நல்லா சூடாகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சீரகம் ஒரு அரை ஸ்பூன், தாளிக்கிற உளுந்து ஒரு அரை ஸ்பூன், நல்லா பொரியட்டும். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை, பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பண்ணிவிட்டு வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிறதுக்கு ஒரு கொஞ்சமாக உப்புக்கள் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்ல பொரியலுக்கெலாம். நம்ம இப்போ அரிஞ்சு வச்சுருந்த அவரைக்காய் பொரியல் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், அவரைக்காயை போட்டுட்டு நல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்கி விடுங்க. லைட்டாக இந்த அவரைக்காய் வதங்குறதுக்கு கூட கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் அந்தந்த ஸ்டேஜில்.
ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு நிமிஷம். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. பார்க்கலாம் பாருங்கள், நல்லா உப்பு போட்டோன்னே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நான் ஒரு அரை கிலோ அவரைக்காய்க்கு தகுந்த ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டு, தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டப்போ கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் போட்டாக்கா நல்லா இருக்காது. கொஞ்சம் அதோடு சேர்த்து தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிங்கன்னா பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழ குழன்னு ஆகிடும் அப்படியே. ஸோ வந்து கொஞ்சமாக தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் ஊற்றுனீங்கன்னா அதுலேயே அவரைக்காய் வெந்துடும். பிஞ்சு அவரைக்காய் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நல்லா வெந்துடும். ஸோ நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், அரை டம்ளர் ஊற்றினா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த நேரத்தில். ஏன்னா நம்ம வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு, அவரைக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டோம் இல்லைங்களா, பத்தாது. அதனால் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம மல்லாட்டை வச்சுருந்தோம் இல்லைங்களா, வறுத்து வச்சுருக்க மல்லாட்டை, இது வீட்டிலேயே நான் வறுத்தது, இல்லை நீங்கள் கடையில் கூட வாங்கி செஞ்சுக்கலாம். ஒரு 50 கிராம் மல்லாட்டை போதும். இது லைட்டாக நம்ம ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கு இடையில கூட நீங்கள் பார்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கு பாருங்கள். நான் அரை கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கரெக்டான பக்கத்தில் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கடலையை நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கிட்டு இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அவரைக்காய் பொரியல் ரெடி. சூப்பராக இருக்கும் பாருங்கள். தேங்காய், மல்லாட்டை இதெல்லாம் சேர்த்து அவரைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக நம்ம சமைச்சு கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கெல்லாம், ரொம்ப நல்லது. ஸ்டவ்வாக பாருங்கள், அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் புது ரெசிபியோடு மீட் பண்ணுவோம். Thank you friends.